பாதுகாப்பு தரப்பினரிடம் ஒப்படைக்கப்பட்ட தமது உறவுகள் எங்கே என்ற கேள்விகளுடன் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். நாற்பத்தி நான்காவது நாளாக கிளிநொச்சியில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் தமது உறவுகளை மீள ஒப்படைக்குமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
என் பிள்ளை இருக்கிறார், அவர் உயிரோட இருக்கிறார். அவரை பார்த்து எனக்கு எடுத்து தாருங்க. ஜனாதிபதிக்கும் கடிதம் எழுதி அனுப்பினான். அவரும் சொன்னார், நான் பரிசீலனை செய்து உங்களுக்கு மறுமொழி கதியில விரைவில் அனுப்புறேன். அதுக்கப்புறம் எந்த தகவலும் இல்லை எனக்கு. மனித உரிமை ஆணைக்குழுவிலிருந்து எட்டோ ஒன்பது கடிதம் வந்திருக்குது. விசாரணைக்கு முழங்காவிலுக்கு போனேன். இப்போ இந்த பூநகரி ஏஜிஎஸுக்கு விசாரணைக்கு போனான். எந்த விதமான பதிலும் இல்லாம இருக்கிறேன். என் பிள்ளைய அங்கேயாண்டு தேடி பார்த்து எடுத்து தாருங்க. என் பிள்ளை இருக்குது.
நாற்பதாவது நாளாக தொடர்கின்றது வவுனியா காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டம். இறுதிக்கட்ட யுத்தத்தில் சரணடைந்த பின்னர் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற கேள்விகளுடன் முல்லைத்தீவு மக்களின் போராட்டம் இருபத்தி எட்டாவது நாளாகவும் தொடர்கின்றது.
எங்களுக்கு எங்களுக்கு ஒரு சொந்த பந்தம் ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒரு அனாதையர் மாதிரி எங்களை குடும்பம் நாங்களும் சரியான கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கோம். எங்களுக்கு எப்போ தான் நல்ல முடிவு தர போகணும். எங்களை புள்ளைய நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். எங்களை புள்ளையில எப்போ காட்ட போகணும். இன்றைக்கு இந்த புள்ளைய நான் காண்டு எத்தனை எட்டு ஒன்பது வருஷமா போகுது. எனக்கு இன்னும் ஒரு முடிவு இல்லாமல் இருக்கு. இந்த புள்ளைய முகமாக எப்போ நான் சந்திக்க போகிறேன். இந்த ஆண்டவர் தான் எனக்கு வழிவாசலத்திலிருந்து தரணும்.
காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலகம் ஒன்றில் இருபத்தி ஓராவது நாளாக இன்றும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்பாக முப்பத்தி ஓராவது நாளாகவும் போராட்டம் நடத்தப்படுகின்றது.
ஆனால் எங்கே இருந்தாலும் என் புருஷனை கண்டுபிடிச்சி தர தர வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தில் கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் போராட்டத்தை கைவிட மாட்டோம். எவ்வளவு தூரம் போராடணுமோ அவ்வளவு தூரம் நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். என்ற பிள்ளைகள படிப்பு இதுக்காக உதவி செய்ய வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.